வணக்கம் என் தமிழ் உறவுகளே. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கு போயிருப்பீங்க, கிரிவலமும் வந்திருப்பீங்க. ஆனால் அந்த மலை மேலே ஏறி ஒரு மலை பயணம் போயிருக்கீங்களா? அப்படியே மலை மேலே ஏறி இருந்தாலும் அங்கே இருக்கிற நிறம் மாறும் அதிசய தீர்த்தத்தை பார்த்துருக்கீங்களா? இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. அண்ணாமலையார் கோவிலுக்கு பின்புறமாக, அதாவது பேய் கோபுரத்திற்கு அருகில் ஒரு ரோடு போகுது பார்த்தீங்களா? இதன் வழியாக தான் நம்ம மலைக்கு மேலே ஏற போகணும். மலை மேலே ஏறத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி வழிகள் இப்படி தான் இருக்கும். இருபுறமும் வீடுகள் இருக்கும். இதை தாண்டி தான் நம்ம மலை மேலே ஏற போகணும். அப்படி இந்த மலை மேலே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய ஆசிரமங்கள் இருக்குது. ரமண மகரிஷி வாழ்ந்த விருபாக்ஷா குகை இருக்குது, கந்தாசிரமம் இருக்குது, இங்கே வாழ்ந்த சித்தர்களின் ஜீவ சமாதி இருக்குது, நிறம் மாறும் அதிசய தீர்த்தமும் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆலமர குகை ஆசிரமம். அதுக்கு அருகிலேயே விநாயகரின் சிறிய சன்னதியும் இருக்குது. இங்கேயும் ஒரு அழகிய சிவலிங்கமும் அருகில் விநாயகர் இருக்கிற மாதிரி சிற்பமும் இருக்குது. இந்த இடம் ரொம்பவே அமைதியாக இருக்குங்க. இந்த இடம் அமைதியாகவும் தியானம் பண்ணுறதுக்கு ஏற்ற இடமாகவும் பறவைகளின் சத்தமும் கேட்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த இடம் ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும். இந்த பயணம் ரொம்பவே த்ரில்லிங்காக இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த திருவண்ணாமலையில் பல சித்தர்கள் இன்றும் உலா வருவதாக சொல்கிறாங்க. பல சித்தர்களும் ரிஷிகளும் முனிவர்களின் பாதம் பட்ட இடத்துல தான் இப்போ நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கோம். கொஞ்ச தூரம் மலையை ஏறி வந்ததும் இங்கே ஒரு பெரிய கோவில் மாதிரி இருக்குது. நம்ம மேலே போயிட்டு பார்க்கலாம். இங்கே நந்தி தேவர் 4 தூண்களை உடைய மண்டபத்தில் அழகாக இருக்கார். நந்தி தேவரை நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். நந்தி தேவரை தரிசனம் பண்ணிட்டு திரும்பினதும் இங்கே ஒரு பெரிய கோவில் கோபுரம் இருக்குங்க. ஆனால் கோவில் பூட்டி இருக்கிறதுனால நம்மளால் பார்க்க முடியல. இந்த கோபுரத்தை பார்த்துட்டு மறுபடியும் நம்ம மலையை ஏற ஆரம்பிக்கலாம்.
கோபுரத்தை பார்த்துட்டு கொஞ்ச தூரம் நடந்து வந்தோம் அப்படின்னா இங்கே ரெண்டு குரங்குகள் இருக்குங்க. பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருக்குது. நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி இந்த குரங்குகள் இல்லை. ரெண்டு குரங்கும் பார்க்கறதுக்கு அழகாக அமைதியாக இருக்குது. அவங்க வேலையை அவங்க பார்க்கட்டும், நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம். இப்போ திருவண்ணாமலையில் இருக்கிற அண்ணாமலையார் கோவிலின் தல வரலாறு என்னன்னு பார்க்கலாம். பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் இடையே யார் பெரியவர் அப்படின்ற போட்டி வருது. அப்போ சிவன் ஜோதி வடிவில் காட்சி கொடுத்திருக்காரு. அந்த ஜோதி வடிவம் தான் அண்ணாமலையாக உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவில் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக கருதப்படுது. இறைவன் இங்கு ஜோதி வடிவமாக அருள் பாலித்து வருகின்றார். இந்த மலையில நிறைய ஆசிரமங்கள் இருக்கு. இப்போ நம்ம அந்த அதிசய தீர்த்தத்தை பார்க்க தான் போய்கிட்டு இருக்கோம். அதோ தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் அந்த தீர்த்தம் இருக்கு. பக்கத்தில் போயிட்டு பார்க்கலாம். இந்த தீர்த்தத்திற்கு முளைப்பால் தீர்த்தம் அப்படின்ற பெயர் உண்டுங்க. இங்கே வனத்துறையால் எச்சரிக்கை போர்டு வச்சுருக்காங்க பாருங்க. அதாவது இந்த தீர்த்தத்தை எப்படி பயன்படுத்தணும், என்ன பண்ணக்கூடாது அப்படின்றத இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க வந்த நிறம் மாறும் அதிசய தீர்த்தம் இதுதாங்க. தூரத்துலேருந்து பார்க்கும்பொழுது பச்சை கலரில் இருக்கும். பக்கத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நீல கலரில் இருக்கும். தீர்த்தத்தின் நடுப்பகுதியை பார்த்தோம் அப்படின்னா பால் மாதிரி வெண்மை நிறத்தில் இருக்கும். இதுதான் இந்த தீர்த்தத்துடைய அதிசயமே. தீர்த்தத்திற்கு நடுவில் ஒரு சின்ன கிணறும் இருக்குது. இந்த கிணற்றுல எந்தவித மோட்டருமே இல்லை, இருந்தாலும் தண்ணி மேலே அழகாக வருது. திருவண்ணாமலை உச்சியிலிருந்து சுனை நீராக பாறைக்குள்ளேயே இந்த நீர் வந்துக்கிட்டு இருக்கு. மலையின் உச்சியிலிருந்து எந்த ஒரு பாதையுமே இல்லாமல் பாறை இடுக்கு வழியாக தான் இந்த தண்ணி இந்த தீர்த்தத்துக்கு வந்து சேருது. இந்த தீர்த்தம் நிறைய நோய்களையுமே குணமாக்குது. காலநிலைக்கு ஏற்ப இந்த தீர்த்தம் நிறம் மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. மழை காலத்தில் பால் மாதிரி வெள்ளையாக இந்த தீர்த்தம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த காலத்துலேயுமே இந்த நீர் வற்றாது. நீங்கள் எப்போ வந்தாலும் இந்த தீர்த்தத்தை பார்க்கலாம். இப்போ நம்ம அதிசய தீர்த்தத்தை பார்த்துட்டு மலையை மறுபடியும் ஏறிக்கிட்டு இருக்கோம். மலையை ஏறும்பொழுது அங்கங்கே சின்ன சின்னதாக இந்த மாதிரி கோவில்கள் இருக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இது எல்லாமே சித்தர்களின் ஜீவ சமாதி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தரிசனம் பண்ணிட்டு மறுபடியும் நம்ம மலையை ஏற ஆரம்பிக்கலாம். மாலை 4:30 மணிக்கு முன்னாடியே வந்தாதான் இந்த மலை மேலே ஏறத்துக்கு அனுமதி இங்கே வழங்கப்படுது. இந்த மலைப்பகுதியில் 360 தீர்த்தங்கள் இருந்திருக்கு. பிரம்ம தீர்த்தம், சிவகங்கை தீர்த்தம், அக்னி தீர்த்தம், இந்திர தீர்த்தம், முளைப்பால் தீர்த்தம் என பல தீர்த்தங்கள் இங்கே இருந்திருக்கு. ஆனால் இப்போதைக்கு அவ்வளவு தீர்த்தங்கள் இல்லை, காலப்போக்கில் எல்லாமே அழிஞ்சு போயிருக்கு.
இங்கேயும் ஒரு சித்தரின் ஜீவ சமாதி இருக்குங்க. இந்த மலை முழுவதும் நிறைய குகைகளும் ஆசிரமங்களும் ஜீவ சமாதிகளும் இருக்கிறத நம்ம நிறைய பார்க்கலாம். இந்த ஆலயத்தில் யாரெல்லாம் வந்து சிவபெருமானை வழிபட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன், அஷ்டவசுகள், பிரம்மதேவன், சந்திரன், திருமால், உமை, முருகன், விஸ்வாமித்திரர், வியாக்கிரபாரதர் என பல பேர் இங்கே வந்து சுவாமியை வழிபட்டிருக்காங்க. மலையை ஏற ஏற ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே போகிற மாதிரி ரொம்பவே ஒரு வியப்பான விஷயமா இருக்குது. இங்கேயும் ஒரு ஜீவ சமாதி இருக்குது அப்படின்னு அம்புக்குறி காமிச்சு கொடுத்துருக்காங்க. பஞ்சபூத தலங்களில் நெருப்புக்குரிய தலமாக இந்த தலம் இருக்கு. இங்கு மலையே இறைவனின் சொரூபம் அப்படின்னும் சொல்றாங்க. உமையம்மை இங்கு வந்து தவம் இருந்துதான் சிவபெருமானின் திருமேனியில பாதியை பெற்று. இங்கேருந்து கொஞ்சம் தூரம் மலையை ஏறி வந்தோம் அப்படின்னா சின்னதாக ஒரு அழகிய நீர்வீழ்ச்சி இருக்கும். பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், பார்க்கலாம். பாருங்க, எவ்வளோ அழகாக பாறையிலேருந்து தண்ணி வருதுங்க. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. தண்ணியும் ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது. இங்கேயும் ஒரு தீர்த்தம் இருக்குது. ஆனால் இங்கே இருக்கிற தண்ணி அந்த அளவுக்கு சுத்தமாக இல்லைங்க. முளைப்பால் தீர்த்தம் தாய்ப்பாலுக்கு இணையாகவும் சுத்தமான குடிநீராகவும் பயன்பட்டு வருது. வித்யாதரர்களாகிய இருவர் ரிஷியின் சாபத்தால் பூனையாகவும் குதிரையாகவும் இருந்த நிலையில் வஜ்ரங்கநாத பாண்டியன் குதிரை மீது ஏறி பூனையை துரத்தி வர திருவண்ணாமலையை வலம் வந்து இரண்டும் சாபம் நீங்கியதாக வரலாறும் இருக்கு. ரொம்ப செங்குத்தான மலைன்றதுனால ஏறுறதுக்கு கொஞ்சம் கடினமான நிலைமையாக தாங்க இருக்கு. அதோ பைரவர் வரார் பார்த்தீங்களா? இங்கே ரெண்டு வழி பிரியுது. பைரவர் போகிற வழி காப்பு காட்டுக்குள்ளே போகிற வழிங்க. இந்த வழியில் போகிறதுக்கு வனத்துறையினால் தடை செய்யப்பட்ட பகுதியாக இருக்குது. இங்கேயும் பாறையிலேருந்து தண்ணி வந்து சுனை நீராக இங்கே தேங்கி நிற்கிதுங்க. இந்த மலை மேலே ஏறுறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. இப்போ நம்ம வந்த வழியில் வந்தாதான் நிறம் மாறும் அதிசய முளைப்பால் தீர்த்தத்தை பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ரமண மகரிஷி வாழ்ந்த விருபாக்ஷா குகைக்குள்ள வீடியோ ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அங்கே என்ன இருக்குன்னு நான் சொல்லிடுறேன், நீங்கள் நேரில் வரும்பொழுது பார்த்துக்கோங்க. ஒரு பெரிய பாறைக்கு கீழே குகையும் படுக்கை அறையும் ஒரு சிவலிங்கமும் இருக்குது. அமைதியான இடமாகவும் நிறைய பேர் அங்கே தியானமும் பண்ணுறாங்க. இந்த இடத்துல இருந்து பார்க்கும்பொழுது ஒரு சூப்பரான வியூ பாயிண்ட்டு தெரியும். அண்ணாமலையார் கோவில் கோபுரம் முழுமையாக நம்ம பார்க்க முடியும். திருவண்ணாமலை நகரமே முழுமையாக நமக்கு தெரியும். பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்க.
மலையின் மேலேருந்து பார்த்த கோவில் கோபுரத்தை இப்போ நம்ம கீழே இறங்கி பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. உள்ளே போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணலாம். இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே வந்து சுவாமி தரிசனம் முடிச்சிட்டோம். அப்படியே கோவிலை சுற்றி வலம் வரலாம். இங்கே விநாயகர் இருக்கார், விநாயகரை தரிசனம் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது அருணகிரி யோகீஸ்வரர் மண்டபம். இந்த கோவில் தரிசன நேரம் காலை 5:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரை திறந்திருக்கும். பல்லவர்களால் கட்டப்பட்ட மிக பிரம்மாண்டமான திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.